அடுத்து ஏழாவது பரிசு வழங்குபவர் எம் அஜித்குமார். வாங்க முன்னாடி. ஏழாம் பரிசு தட்டி செல்லும் அணி எம் செல்லபாண்டியன் சன்ஸ் கல்குறிச்சி. மாப்பிள வாங்க மாப்பிள. சித்தப்பா மாவட்டம் இருக்காரா? இல்ல இல்ல பாஸ், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பாஸ். சித்தப்பா ஏழாம் பரிசு கோப்பை வழங்குபவர் வி முத்துக்குமார், மக்கள் விடுதலை கட்சி செயலாளர், பாரதி நகர். ஏழாம் பரிசை தட்டி செல்லும் அணி எம் செல்லப்பாண்டியன் சன்ஸ், பாரதி நகர், கல்குறிச்சி.
Keelakarai பாட்டை Keelakarai third raid, third raid Keelakarai. கையில் வச்சுக்கப்பா அரசனூர். முத்தான முதல் புள்ளி அரசனூர் அணியினருக்கு. அரசு தேர்ட் ரைட் அரசனூர் அணியினருக்கு 2 or die. Raider out point for Keelakarai. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி 1-1.
அவுட் ஆஃப் பிளேஸ் உட்கார வைப்பா. இங்க உன்னை கூப்பிடல, லைன் நம்பர் பாரு. உட்கார வையாடா, out of place. Bonus point Keelakarai.
ஏழாம் பரிசு, ஏழாம் பரிசு ரூபாய் 2001, சாரி, ஏழாம் பரிசு வழங்குபவர் எம் அஜித், டிஎம்ஏ ஆதிக், பாரதி நகர்.
ஒரு இங்க பாரு ஒரு.
எங்க அப்பா வாங்கிக்கலாம். ஏழாம் பரிசு தட்டி செல்லும் அணி எம் செல்லப்பாண்டியன் சன்ஸ், கல்குறிச்சி. அதுக்கு இணையான கோப்பை வழங்குபவர் we Muthukumar, மக்கள் விடுதலை கட்சி, பாரதி நகர்.
1 point for Keelakaranthai. Keezhakaranthai 3, Arasanur 1. Favour of Keezhakaranthai.
அதுக்கு எட்டாம் பரிசை வழங்குபவர் பாவாணி கல்வி வளர்ச்சி பேரவை, தொடுவன்பட்டி. எங்க இருந்தாலும் கமிட்டி வாங்க வந்துட்டாரு. எட்டாம் பரிசை தட்டி செல்லும் அணி நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப், கல்குறிச்சி. வாங்க முன்னாடி.
ஹலோ அண்ணே, திருவேட்டை ஐயனார் வக்கணா உண்டு வாங்கண்ணே. அண்ணே, திருவேட்டை ஐயனார் kabaddi குழு வக்கணா உண்டு, கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே.
அண்ணே வாங்க, உங்களுக்கு ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. கல்குறிச்சி பிஎன்எஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப், கல்குறிச்சி வந்துட்டாங்க. நேதாஜிக்கு நாள் இருந்தாங்க.
Third raid Arasanur அணிக்கு do or die.
12,000.
1 point for Arasanur. First half first time for Arasanur.
Netaji sports club Kalkurichi. கரகோஷனை உற்சாகப்படுத்துங்க உள்ளூர் அணி.
2 point for Keezhakaranthai.
கீழக்கரந்தை 5 வெற்றி புள்ளிகளும் அரசனூர் 2 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். Favour of Keezhakaranthai. இந்த டீம் வர வழி விட்டுருங்கப்பா, டீம் வருதுப்பா. அரசனூர் 2, கீழக்கரந்தை 5. டீம் வர கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்கப்பா. 1 point for Keezhakaranthai. Keezhakaranthai 6, Arasanur 2. Super test Keezhakaranthai. இரு அணிகளுக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி. புள்ளி கீழக்கரந்தைக்கு வெற்றி புள்ளி. 1 + 2 3 point for Keezhakaranthai.
Mathiyazhagan உங்க மடியில உட்காந்துருங்க, எழுப்பி கீழே உட்காருவீங்க. ஒவ்வொரு ஆள் உட்காருங்க, ஒவ்வொரு ஆள் உட்காருங்கடா.
1 point for Arasanur.
ஒவ்வொரு ஆள் உட்காருங்க.
Arasanur 4, Keezhakaranthai 11. Self out for Arasanur 5, Kilakarai 11. Favour of Keezhakaranthai.
எங்களுக்கு கமிட்டிக்கு பணியை அன்பளிப்பு கொடுத்த அன்பு தம்பி தங்கபாண்டியன் அவர்களுக்கு கமிட்டி சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
Second 1 point for Arasanur. Arasanur 6, Keezhakaranthai 11. Arasanur 6, Keezhakaranthai 11. Favour of Keezhakaranthai. கடைசி 5 நிமிடம். ஆடுகளம் 2இல் லாஸ்ட் 5 மினிட்ஸ் ஆப்லே. Do or die Keezhakaranthai, do or die. Line number கீழே பாரியா, மேட்சை பார்க்காதயா. அவுட் ஆஃப் பிளேஸ் உட்காருங்க. கீழக்கரந்தை. கடைசி 4 நிமிடம். 1 point for Arasanur. ஏய் என்னன்னு பாரு.
ஒரு புத்தகம் எடுத்திருக்காங்க. அப்படியே ஏதாவது பண்ணிட்டு டைம் ஆஃபீஸ்க்கு டைம் இருக்குது. ஏதாவது அதை பார்த்து பார்த்து நம்ம ஊர் டிசியும் பழகிட்டாங்க இப்போ. அது கேட்குதோ.
அரசனூர் 8, கீழக்கரந்தை 11. Favour of Keezhakaranthai.
Last 3 minutes, captain.
கடைசி 3 நிமிடம். ஆடுகளம் 2இல் லாஸ்ட் 3 மினிட்ஸ் ஆப்லே. 1 point for Arasanur. Arasanur 9, Keezhakaranthai 11.
5 second. 4, 3,
1+2 3 point for Arasanur. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 12-12.
அண்ணே பின்னாடி வக்கணாங்குண்டு அணி. அண்ணே கொஞ்சம் பின்னாடி பேக் சைடு தள்ளி நில்லுங்கண்ணே. கோட் நம்பர் விஎன்எஸ் ஸ்போர்ட்ஸ் கல்குறிச்சி 6 புள்ளிகளும் வக்கணாங்குண்டு அணி 2 புள்ளிகளும் பெற்று ஆட்டத்தை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தி வருகின்றனர்.
2 நிமிடம் ஆடுகளம் இரண்டில் லாஸ்ட் 2 மினிட்ஸ் ஆப்லை. இரண்டு அணிகளுமே சம வெற்றி புள்ளிகள் 12-12. நீயா நானா?
5 seconds. Last minute, last minute captain.
கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் இரண்டில் லாஸ்ட் 1 மினிட் சாப்லை.
இவ்வாறு கல்குறிச்சி அணி 10 புள்ளிகளும் வக்கணாங்குண்டு அணி 2 புள்ளிகளும் பெற்று ஆட்டத்தை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தி வருகின்றனர். கோட் நம்பர் 1ல கல்குறிச்சி 10, வக்கணாங்குண்டு 2.
Third raid Arasanur. Third raid அரசனூருக்கு do or die. கையில வச்சுக்கப்பா. Keezhakaranthai.
சொல்லிட்டேனா அந்த இருக்க
Third raid do or die. Keezhakaranthai do or die.
இப்போ சொல்லாம நாலா ரைடு ஏன் வந்துச்சுன்னு எப்படி சொல்ல முடியாம?
Super, அருமையான பாயிண்ட். 2 பாயிண்ட் ஃபார் கீழக்கரந்தை. நடந்து முடிந்த ஆட்டத்தில் கீழக்கரந்தை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது.